வணக்கம், welcome to JK Creation. தொடர்ந்தும் நாம் aari simple motif design different மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் aari simple motif design தான் பார்க்க போகிறோம். இனி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன் எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து இதை சுற்றி நம்ம சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுகர் பீட் ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு பீடாவோ சிங்கிள் பீடாவோ கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சுகர் பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணி இந்த இடத்துல எண்ணாட் போட்டுட்டு அடுத்து இந்த இடத்துலேருந்து த்ரெட் எடுத்து 3 mm பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாம் ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதை சுற்றி நாம் ஸ்டோன் பேர்ல் செயின் எடுத்திருக்கேன். இதை க்ளூ அப்ளை பண்ணி நாம் ஒட்டிக்கலாம். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். இந்த மாதிரி ஸ்டிச் பட்டுப்பாவாடையோட சென்டர் பகுதியிலையும் ஸ்லீவோட சென்டர் பகுதியிலையும் ஸ்டிச் பண்ணலாம். அடுத்து இதை சுற்றி ஒயிட் கலர் பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. மறுபடியும் இதை சுற்றி 3 mm பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பீடாக நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இதை சுற்றி 4 mm பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாகவும் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து நாம் இது சுற்றி குந்தன் ஸ்டோன் வச்சு நாம் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து aari work எப்படி போடணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த குந்தன் ஸ்டோனை சுற்றி நாம் சுகர் பீட்ஸ் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு மோட்டிவ் டிசைன் எப்படி டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.